அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க மேகி செய்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மேகி செய்ய தெரியாதுங்களான்னு பார்க்காதீங்க. என்னோடய ஸ்டைல் நான் எப்படி செய்கிறேன்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது இந்தியன் ஸ்டைலும் சைனீஸ் ஸ்டைலும் கலந்த மாதிரி இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல் மேகியை நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ இன்னொரு சட்டியில் ஆயில் சேர்த்துருக்குறேன். வெள்ளை வெங்காயம் ஒன்று, தக்காளி பாதி தக்காளி போட்டிருக்கேங்க. பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கணும். கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிக்குவோம். இப்போ மசாலா பாக்கெட்டு, அந்த மேகி மசாலா பாக்கெட்டு ஒன்று சேர்த்துக்கிறேங்க. நான் ரெண்டு பாக்கெட்டு தாங்க, ரெண்டு பாக்கெட்டில் உள்ளது நான் செய்கிறேங்க மேகி. அதில் ஒரே ஒரு பாக்கெட்டில் உள்ள மசாலா மட்டும் நான் போடுறேன். ரெண்டு பாக்கெட்டில் உள்ள அந்த மசாலா போட்டாக்கா உப்பு அதிகமாக இருக்கும். உப்பு அந்தளவுக்கு நமக்கு கெடுதலுங்க. இப்போ ஒன்றே ஒன்று போடுங்க, நல்லா மீடியமாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சைனீஸ்காரங்களாம் வெறும் சாஸ் தான் ஊற்றுவாங்க. இப்போ நம்ம இந்தியன் ஸ்டைலில் நம்ம கொஞ்சம் கலந்துக்கிறோம் அதில். இப்போ சாஸ் வகையெல்லாம் பார்த்துக்கலாம். இது டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. சோய் சாஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சில்லி சாஸ் இருக்குங்க, அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சில்லி சாஸில் காரம் அதிகமாக இருக்கும், அதனால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன். தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. தயிரெலாம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வந்து முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேங்க. முட்டை நல்லா வெந்து வரட்டும். முட்டையில் கொஞ்சோண்டு பெப்பர் போட்டுக்கிறேன். முட்டை வெந்தோடனே நல்லா கொஞ்சம் கொத்தி விடணும் முட்டையை.
நல்லா வந்துருச்சு பாருங்கள் முட்டை. அவ்வளோதாங்க, எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ மேகியை வந்து நான் வந்து வேக விட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப வேக வச்சிடக்கூடாதுங்க, குழஞ்சி போயிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். ஒரு ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணுறத விட 2 ஸ்பூனால் நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள், நல்லா சீக்கிரம் நல்லா மிக்ஸ் ஆயிரும். ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி நீள நீளமாக இருக்குது பாருங்கள். சின்ன பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி வச்சு கொடுத்தா. ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கும் வச்சு கொடுங்க. இதே சிக்கனும் சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் சேர்த்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம செஞ்ச மேகி ரெடி ஆகிடுச்சு. மேலே மல்லி இலை தூவிட்டு இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. சேனல் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.